அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை கூட்டணிக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அறிவிக்கும். விவசாயி சேற்றிலே கால் வைத்தால்தான் நாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்று இந்த அரசு விவசாய பட்ஜெட்டை உணர்ந்து செயல்படுத்தவில்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் அதனுடைய வெற்றி யூகங்கள் குறித்தும் அதன் அடிப்படையில் கூட்டணி குறித்து உட்கட்சி ஆலோசனைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகின்ற நாட்களிலே எங்களுடைய ஆலோசனைகள் முழுமை பெற்ற பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை கூட்டணிக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அறிவிக்கும்.
பட்ஜெட் எப்படின்னு பார்க்குறீங்க? தமிழக அரசு தாக்கல்
தமிழகத்தினுடைய பட்ஜெட், பொது பட்ஜெட், விவசாய பட்ஜெட் பொதுமக்களுக்கும் விவசாயத்திற்கும் பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறிய பட்ஜெட், விவசாயி சேற்றிலே கால் வைத்தால்தான் நாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்று இந்த அரசு விவசாய பட்ஜெட்டை உணர்ந்து செயல்படுத்தவில்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக மேகதாது அணையிலே காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசு அணை கட்டக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய நிலையை அவர்களது பட்ஜெட்டிலே அறிவிக்கும் போது தமிழக அரசு அதனை எதிர்க்க தவறியது. கூட்டணி அரசியல், வாக்கு வங்கி அரசியல் என்பதை தமிழக ஆட்சியாளர்கள் மறந்து விவசாயிகளை நினைவு கூர்ந்து விவசாயம் சார்ந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலே ஈடுபட வேண்டும் என்று டெல்டா பகுதி விவசாயிகளுடைய ஒருமித்த கருத்தாக இருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
தொடர்ந்து விவசாயிகள் தலைநகர் டெல்லியில முற்றுகையிடுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அங்க விவசாயிகள் மேல தாக்குதல் நடந்துட்டு இருக்கு.
விவசாயிகளுடைய எண்ணங்களை அகில இந்திய அளவிலே பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே பல விதமான ஆலோசனைகளை விவசாய சங்கங்களிடம் பேசி பயன் தரும் பல அறிவிப்புகளை விவசாயிகளுடைய நலன் தருகு மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இருப்பினும் தேர்தல் அறிவிக்கக்கூடிய 2 வாரத்திற்கு முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்வது சில எதிர்கட்சியருடைய உள்நோக்கமாக இருக்கும் என்ற கருத்து இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகளை மத்திய அரசு பரிசீலனை செய்து அதை கனிவோடு நிச்சயமாக அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றும் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. விவசாயிகள் எதிர்கட்சியினுடைய சூழ்ச்சியிலே அகப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
விவசாயிகள் மேல.